தமிழ்நாட்டின் இரண்டு முக்கியமான நகரங்களிலிருந்து சென்னைக்கு வந்தே பாரத் ரயில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தற்போது எழுந்திருக்கிறது. நாகர்கோவிலிருந்து சென்னை எழும்பூருக்கும் தஞ்சாவூரிலிருந்து சென்னை எழும்பூருக்கும் தினசரி வந்தே பாரத் ரயில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை அந்தந்த பகுதி மக்களிடையே தற்போது எழுந்திருக்கிறது. இந்தியாவின் செமி ஸ்பீட் வகையிலான இந்த வந்தே பாரத் ரயிலானது கோவை, திருநெல்வேலி போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு தமிழ்நாட்டிலிருந்து இயக்கப்பட்டு வருகிறது. இந்த பகுதிகளிலிருந்து வந்தே பாரத் ரயில் இயக்குவதற்கான முக்கியத்துவம் என்ன மற்றும் இதற்காக அவங்க மென்ஷன் பண்ற பாயிண்ட்ஸ் எல்லாமே என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக சென்னையிலிருந்து நாகர்கோவிலுக்கு வந்தே பாரத் ரயில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை பற்றி இப்ப நம்ம பார்க்கலாம். நாட்டின் பல்வேறு வழித்தடங்களில் தற்போது ரிட்டன் டைரக்ஷன் வந்தே பாரத் ஆனது இயக்கப்பட்டு வருகிறது. முதற்கட்டமாக ஒரு மார்க்கத்தில் துவங்கப்பட்ட இந்த வந்தே பாரத் ரயில் சேவை தற்போது அதற்கு ஆப்போசிட் டைரக்ஷன்லையும் பல்வேறு வழித்தடங்களில் இயக்கப்பட்டு வருகிறது. வாரணாசியிலிருந்து நியூ டெல்லிக்கும், மும்பையிலிருந்து அகமதாபாத், மைசூரிலிருந்து சென்னை இது போன்ற பல்வேறு வழித்தடங்களில் ஆப்போசிட் டைரக்ஷன் வந்தே பாரத் ஆனது தற்போது இயக்கப்பட்டு வருகிறது. தற்போது தென் தமிழகத்தின் திருநெல்வேலியிலிருந்து சென்னை எழும்பூருக்கு வாரத்தில் ஆறு நாட்களுக்கு வந்தே பாரத் ரயிலானது இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயிலுக்கு மறு மார்க்கத்தில் ஒரு வந்தே பாரத் ரயிலை சென்னையிலிருந்து நாகர்கோவிலுக்கு இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தற்போது இந்த பகுதி மக்களிடையே எழுந்திருக்கிறது. தற்போது வாரத்தில் நான்கு நாட்களுக்கு சென்னை எழும்பூரிலிருந்து நாகர்கோவில் வரை வந்தே பாரத் சிறப்பு ரயிலானது இயக்கப்பட்டு வருகிறது. ஆரம்பத்தில் சென்னையிலிருந்து மதுரை வரை இயங்கிய தேஜஸ் ரயில் இயங்காத வியாழன் கிழமைகளில் துவங்கப்பட்ட இந்த ரயில் சேவை பொதுமக்களின் அதிக வரவேற்பை தொடர்ந்து கோடை காலத்தை முன்னிட்டு மேலும் மூன்று நாட்கள் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டு தற்போது வாரத்தில் நான்கு நாட்கள் வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு என நான்கு நாட்களுக்கு தற்போது இந்த வந்தே பாரத் ரயிலானது சென்னையிலிருந்து நாகர்கோவிலுக்கும் நாகர்கோவிலிருந்து சென்னைக்கும் என இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயிலுக்கு பொதுமக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பு இருக்கும் நிலையில் இந்த ரயிலை தினமும் சென்னை எழும்பூரிலிருந்து நாகர்கோவிலுக்கு இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தற்போது இந்த பகுதி மக்களிடையே எழுந்திருக்கிறது. தேஜஸ் ரயில் புறப்படுவதற்கு முன்பாகவே சென்னை எழும்பூரிலிருந்து புறப்பட்டு தேஜஸ் ரயில் சென்ற பிறகு மீண்டும் இந்த ரயில் சென்னை எழும்பூருக்கு செல்கிறது. இவ்வாறு இயங்கியும் இந்த ரயிலுக்கு பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கிறது. கோடை காலத்தை முன்னிட்டு ட்ரை வீக்லி ஸ்பெஷல் ஆப்ரேட் பண்றாங்க. பட் அந்த வீக்லி ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா கடந்த சில மாதங்களாகவே இயக்கப்பட்டு தான் வருகிறது. தமிழ்நாட்டின் கடைசி பகுதிகளான நாகர்கோவில், கன்னியாகுமரி பகுதிகளையும் சென்னையிலிருந்து வந்தே பாரத் ரயிலை கொண்டு தினமும் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இந்த பகுதி மக்களிடையே எழுந்திருக்கிறது. இதன் மூலமாக திருநெல்வேலி, மதுரை, விருதுநகர், திண்டுக்கல், திருச்சி, விழுப்புரம் போன்ற பகுதி மக்களுக்கும் மறுமார்க்கத்தில் ஒரு வந்தே பாரத் ரயிலாக இது அமையும் அப்படிங்கிறத இந்த கோரிக்கையில முக்கியமான ஒரு விஷயமா குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது தொடர்பாக தெற்கு ரயில்வே துறைக்கும் ஒரு கோரிக்கையானது தற்போது அனுப்பப்பட்டிருக்கிறது. இதே போலவே தஞ்சாவூர் சென்னை எழும்பூர் இடையே வந்தே பாரத் ரயில் இயக்க வேண்டும் என டெல்டா பகுதி மக்கள் கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க.
தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சிதம்பரம், கடலூர் வழியாக விழுப்புரம் செல்லக்கூடிய மெயின் லைன் வழித்தடத்தில் தற்போது வரை எந்த விதமான வந்தே பாரத் ரயில்களும் இயக்கப்படவில்லை. திருச்சி வழியாக இயக்கப்பட்ட முதல் வந்தே பாரத் ரயிலாக திருநெல்வேலி சென்னை எழும்பூர் வந்தே பாரத் ரயில் இருந்தது. அந்த ரயிலும் விருதாச்சலம் வழியாக இயக்கப்பட்டது. தற்போது இந்த மெயின் லைன் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த வழித்தடத்தின் வழியாக வந்தே பாரத் ரயில் இயக்க வேண்டும் என ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க. என்னுடைய கமெண்ட் செக்ஷன்லயுமே நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, எப்ப மெயின் லைன் வழியா வந்தே பாரத் வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருந்தீங்க. தற்போது அது ஒரு கோரிக்கையாகவே இந்த பகுதி மக்களிடையே எழுந்திருக்கிறது. பல வருடங்களாகவே தஞ்சாவூர்லேருந்து சென்னை எழும்பூருக்கு காலை நேரத்தில் இன்டர்சிட்டி ரயில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இந்த பகுதி மக்களிடையே முன்வைக்கப்பட்டு தான் வருகிறது. தற்போது வந்தே பாரத் ரயில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இந்த பகுதி மக்களிடையே எழுந்திருக்கிறது. திருச்சி கோட்டத்தில் இரண்டாவது அதிக வருமானம் ஈட்டக்கூடிய ரயில் நிலையமாக தஞ்சாவூர் ரயில் நிலையம் இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய இந்த ரயில் நிலையத்திலிருந்து வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட்டால் சுற்றுலா ரீதியிலும் பல்வேறு துறைகளிலும் பயணிகளுக்கு பயனளிக்கும் அப்படிங்கிறது குறிப்பிட்டிருக்கிறாங்க. திருச்சி கோட்டத்தில் அதிக வருமானம் ஈட்டக்கூடிய திருச்சி, கும்பகோணம், மயிலாடுதுறை போன்ற ரயில் நிலையங்களும் இந்த வழித்தடத்தில் இருப்பதால் கண்டிப்பாக வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட்டால் அது மிகப்பெரிய வெற்றியை தரும் அப்படிங்கிறதை குறிப்பிட்டிருக்கிறாங்க. தற்போது சென்னையிலிருந்து விழுப்புரம் வரை இரட்டை ரயில் பாதையாக இருக்கிறது. அதே விழுப்புரத்திலிருந்து தஞ்சாவூர் வரை ஒற்றை ரயில் பாதையாக தான் இருக்கிறது. இருப்பினும் வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட்டால் கண்டிப்பாக அதிகமான பகுதி மக்களுக்கு பயனளிக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இந்த இரண்டு முக்கியமான கோரிக்கைகளும் தற்போது ரயில்வே துறைக்கு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. நாகர்கோவிலிருந்து சென்னைக்கும் தஞ்சாவூரிலிருந்து சென்னைக்கும் என வந்தே பாரத் ரயில்களை தினமும் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தற்போது தெற்கு ரயில்வேக்கு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.